அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். விசிகாவுடைய மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு வெற்றிகரமாக உளுந்தூர்பேட்டையில் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த மது ஒழிப்பு மாநாட்டில் இந்த மாநாட்டை நடத்துவதற்காக எந்த எல்லைக்கு நான் போவேன், தமிழ்நாட்டில் மது மற்றும் போதைப்பொருளை ஒழிப்பதற்கு கூட்டணி, தேர்தல், இது எல்லாவற்றையும் தாண்டி விடுதலை சிறுத்தைகள் இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியலை செய்ய இருக்கிறது என்று அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேரறிவிப்பு செய்தார், சூளுரை மேற்கொண்டார். அப்ப இந்த மாநாட்டில் அவர் எப்படி பேசியிருப்பாரு? நிச்சயமா ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கையில பூர்ண மதுவிலக்கை சாத்தியப்படுத்துன்னு சொன்னீங்களே திமுக, இப்ப சாத்தியப்படுத்துறீங்களா அப்படின்னு அண்ணன் திருமாவளவன் கேட்டிருப்பார்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுடைய தேர்தல் அறிக்கையில படிப்படியா மதுவிலக்கை கொண்டு வருவோம், மதுக்கடைகளை மூடுவோம் அப்படின்னு தேர்தல் அறிக்கையில பேசுனீங்களே. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பேசும்போது மரியாதைக்குரிய தமிழ்நாட்டினுடைய தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கான்னு சொன்னீங்களே, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு வரைக்கும் இருபத்தி நாலு வரைக்கும் இளம் விதவைகள் உருவாகலையா? நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் ஒரு ஆண்டுக்கு வருமானம் வருது, அதை ஐம்பதாயிரம் கோடியா மாத்தணும்னு சொல்லி சட்டமன்றத்தில் வெக்கமே இல்லாமல் டார்கெட் பிக்ஸ் பண்றீங்க, நிதிநிலை அறிக்கையில வாசிக்கிறீங்க. சேலத்தில் வருவாய் ஆட்சியர்கள்லாம் உட்கார்ந்து கொண்டு மதுக்கடைகளை வந்து வருமானம் குறைஞ்சிருச்சு எப்படி கூட்டுறதுன்னு பேசுறீங்க. இதுவா அரசு? இதுவா அரசியல்? இதுவா மதுவினால் வருமானம் வரும் என்றால் நான் துண்டை உதிரி தோளில் போட்டுக்கொண்டு நடந்து போயிடுவேன்னு சொல்லி அண்ணாதுரை சொன்னாரே, அந்த அண்ணாவின் வாரிசுகள் தான் நீங்களா அப்படின்னு அண்ணன் திருமாவளவன் கேட்டிருப்பார்ல. அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களை மாதிரி முட்டாள் யாருமே கிடையாது. மாறாக அண்ணன் திருமாவளவன் இந்த மாநாட்டில் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, மதுவினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்தோ, மதுவினால் தமிழ்நாடு அரசுக்கு வரக்கூடிய வருமானம் குறித்தோ, இந்த மதுக்கடைகளை தமிழ்நாடு அரசு நிரந்தரமாக மூட வேண்டும் என்றோ, இல்லை இந்த நான்காண்டு காலத்தில் எத்தனை கடைகளை திறந்திருக்காங்க, இந்த கடைகளால் வரக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறத குறித்தோ பேசாம அண்ணன் திருமாவளவன் யூடியூப்ல கடந்த ஒரு மாச காலமாக திருமாவளவனுக்கு யார் யாரெல்லாம் கேள்வி கேட்டாங்க, ட்விட்டர்ல யார் யாரெல்லாம் அண்ணன் திருமாவளவனுக்கு இந்த மதுவிலக்கு மாநாடு சம்பந்தமாக கேள்வி எழுப்பினாங்க, ஃபேஸ்புக்கில் யார் யார் வீடியோ போட்டாங்க, அவங்க எல்லாத்துக்கும் உட்காந்துக்கிட்டு ஒரு யூடியூபர் மாதிரி பதில் சொல்லிட்டு உட்காந்துருக்காரு.
திருமாவளவன் திடீரென்று ஏன் மதுவிலக்கை பற்றி பேசுகிறார்?
என்று ஆளாளுக்கு தம் வாய்க்கு வந்தபடியெல்லாம் சமூக ஊடகங்களில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
திருமாவளவனுடைய மாநாட்டினுடைய நோக்கம் சிதைந்து விட்டது. என்றைக்கு திமுகவை போய் அவர் கூப்பிட்டாரோ, மதுபான ஆலையை நடத்தக்கூடிய, மது கடைகளை நடத்தக்கூடிய, டாஸ்மாக் பார கான்ட்ராக்ட் வச்சிருக்கிற திமுகவோட இணைஞ்சு கொண்டு மது ஒழிப்பு மாநாடு நடத்த போறாரா, அவர் மாநாட்டுடைய நோக்கமே சிதைந்து விட்டது அப்படின்னு நாம பேசினா சரி, மாநாட்டில் போயிட்டு அண்ணன் திருமாவளவனே பேசுறாரு, இந்த மாநாட்டுடைய நோக்கம் சிதைந்து விட்டது, இந்த மாநாட்டுடைய நோக்கத்தை சிதைத்து விட்டார்கள், எந்த நோக்கத்திற்காக இந்த மாநாடு நடத்துமோ அந்த நோக்கத்தை அவர்கள் திசை திருப்பி விட்டார்கள். யாரு?
இங்குள்ளவர்கள் என்ன செய்தார்கள்? திருமாவளவன் அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்தார், கூட்டணி மாறப்போகிறார். ஒட்டுமொத்தமாக இந்த மாநாட்டின் உயர்ந்த நோக்கத்தையே சிதைத்து விட்டார்கள்.
ஆனா மாநாட்டில் திருமாவளவன் பண்ண சம்பவங்கள் ஒரு முக்கியமான சம்பவம் என்னன்னா, கலைஞர் படத்தை வைக்காம தவிர்த்தது, கலைஞர் கருணாநிதி படத்தை வைக்காம தவிர்த்தது. மாநாட்டில் காந்தி படம் இருக்கு, மாநாட்டில் பெரியார் படம் இருக்கு, மாநாட்டில் ராஜாஜி படம் இருக்கு, மாநாட்டில் அண்ணா படம் இருக்கு, அண்ணா திருமா அண்ணா படமும் இருக்கு. ஆனா கலைஞர் கருணாநிதி படம் இல்லை. ராஜாஜி படத்தை ஏன் வச்சாங்க? ராஜாஜி வந்து கொள்கை ரீதியாக திராவிட சித்தாந்தத்திற்கு அண்ணன் திருமாவளவன் ஏற்ற சித்தாந்தத்துக்கும் எதிரானவர். ஆனா ராஜாஜி தன்னுடைய நகராட்சி பகுதிகளில் நான் மதுக்கடையை திறக்க விட மாட்டேன்னு சொன்னார். கொட்டும் மலையில கருணாநிதியை பார்த்து மதுக்கடையை திறந்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். மது விலக்கு கொள்கையில உறுதியாக ராஜாஜி நின்றாரு. அதனால் கொள்கை முரண்கள் இருந்தாலும், அவர் இந்துத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டவராக இருந்தாலும் ராஜாஜியின் புகைப்படத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம் என்று அண்ணன் திருமா சொல்லியிருக்காங்க. காந்தி சில கோட்பாடுகளை காந்தியோடு நாம் முரண்படுகிறோம். காந்தி இந்துத்துவ கொள்கையை சனாதன கொள்கையை ஏற்றுக்கொண்டவர் தான். ஆனாலும் நாம் ஏன் அவரை வைத்திருக்கிறோம் என்றால், காந்தி கடைசி வரைக்கும் மதுவிலக்கு கொள்கையை உறுதியாக இருந்தார். அதனால் காந்தியை நாம் அவரை அந்த இடத்திலே நாம் ஆதரிக்கிறோம். பெரியார் காந்தியுடைய கோட்பாடை ஏற்றுக்கொண்டு காந்தி சொன்னதற்காக இங்கே ஐநூறு தென்னை மரங்களை மணியம்மையோடு இணைந்து, நாகம்மையோடு இணைந்து, கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருது, நாகம்மையோடு இணைந்து அவர் வெட்டி வீழ்த்தினார். அதனால் அந்த பெரியாருடைய படத்தை நாம் வைத்திருக்கிறோம். ஆனால் அண்ணாவின் படத்தை ஏன் வைத்திருக்கிறோம்? தேசிய அளவில் மதுபான கொள்கை வர வேண்டும் என்று பேசியவர் அண்ணா. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுலேருந்து எழுபத்தொன்று வரைக்கும் எப்படித்தான் நான் திரும்ப பேசுறது இல்லைங்க. உண்மையிலே அவர் டோன்லாம் எடுத்து பேசுறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப ஃபுல் ஒரு ஒரு மணி நேரம் பதினெட்டு நிமிஷம் இதே பிச்சில் ஹை பிச்சில் பேசியிருக்காப்புல. அண்ணாவுடைய அந்த ரெண்டு ஆண்டுகள் ஆட்சியிலே மதுபான கடைகளை திறக்க மாட்டேன் உறுதியாக நின்றார். மதுவினால் வரக்கூடிய வருமானம் எனக்கு தேவையில்லை என்று சொன்னார். அதனால் அண்ணா வச்சிருக்கிறோம். ஆனால் கலைஞர் ஏன் வைக்கல? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல கருணாநிதி தான் அண்ணாதுரை அவர்கள் மூடிய கடையை திறக்கிறாரு. கலை இங்கே பேசுகிற சில பேர் பேசுகிறார்கள், ஏதோ திமுக தான் மதுக்கடையை திறந்தது போல. யாரு? மது ஒழிப்பு மாநாட்டில் திமுகவை எதிர்த்து பேச வேண்டிய மாநாட்டில், திமுக கோரிக்கை வைக்கக்கூடிய மாநாட்டில் அண்ணன் திருமா பேசுறாரு. திமுக மதுக்கடையை திறந்திருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல திறந்தது, எழுபத்தி நாலு கலைஞர் திருப்பியும் மது விலக்கு கொள்கையை கொண்டு வந்தார்.
திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல மதுபான கடைகளை தனியாருக்கு கொடுத்தது எம்ஜிஆர். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல டாஸ்மாக் திறந்தாங்க. அது டாஸ்மார்க்னு பல பேர் சொல்றான், டாஸ்மார்க் கிடையாது, அது டாஸ்மாக் அப்படின்னு அதுக்கு விளக்கம் கொடுக்குறாப்புல. விளக்கம் கொடுத்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயலலிதா கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நடந்திருந்த அந்த டாஸ்மாக்கை அது நடந்துகிட்டு இருக்கும்போது ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தை வந்துட்டார். ஏதோ ஸ்டாலினே திறந்தது போல பேசுறாங்க. இது உண்மையிலே விசிகாவோட மாநாடா இல்ல திமுகவோட மாநாடா? மாநாட்டுடைய நோக்கம், மாநாட்டுடைய கோரிக்கை, மாநாட்டுடைய முழக்கம் மது கடைகளை மூடுவது. யாரு திறந்தாங்க, யாரு திறக்கலை, யாரு மூடுனாங்க, யாரு மூடல, இப்ப யார் நடத்துறாங்க?
அது தொடரும் போது மு க ஸ்டாலின் முதல்வராகி இருக்கிறார். இவர் உருவாக்கவில்லை, இவர் புதிதாக திறக்கவில்லை, மூட வேண்டும். நான் அவரை தனியே சந்தித்த போது சொன்னார், எனக்கு என்ன மூடக்கூடாது நான் நினைக்கிறேனா? ஆனால் நிர்வாக நடைமுறை சிக்கல்கள் இருக்கின்றன.
எனக்கு மாநாட்டிலே ரொம்ப பிடிச்சிருந்தது என்னன்னா, திருமாவளவன் பேசின பேச்சை விட ரொம்ப பிடிச்சிருந்தது எங்க அண்ணன் ஐயா ஆர் எஸ் பாரதி பேசினதான். ஷோ, ஐந்து நிமிடம் பேசினாலும் ஆகச்சிறந்த பேச்சு. அதாவது ஐயா தான் அந்த மாநாட்டுடைய கோரிக்கையை வந்து முழுசா வந்து புரிஞ்சுக்கிட்டவர். விசிகாவுடைய மாநாடு திமுகவை எதிர்க்கணும், ஏன்னா ஒரு கோரிக்கை வைக்கணும், அரசு வைக்கணும். ஆனால் கூட்டணி கட்சி திமுகவையும் கூப்பிட்டுருக்காப்புல. ஆர் எஸ் பாரதி வந்திருக்காரு. வந்தவர் எப்படி பேச முடியும்? எங்களுடைய ஆட்சியில் நாற்பத்தஞ்சாயிரம் கோடிக்கு மதுவை வித்துக் கொண்டிருக்கிறார்கள், இந்த மதுவினால் வரக்கூடிய வருமானம் குஷ்டரோகிகள் கையில் இருக்கிற அந்த காசுக்கு சமம் அப்படின்னு பேச முடியுமா? இல்லை எங்களுடைய எங்க போதைப் பொருளை ஒழிக்கிறேன்னு சொல்றீங்க, ஜாபர் சாதிக்குன்னு ஒருத்தர் எங்க கட்சியிலேருந்து ரெண்டாயிரம் கோடிக்கு போதைப் பொருளை வித்துட்டான் அப்படின்னு பேச முடியுமா? இல்லை தென்காசியில் ஒரு நகர செயலாளர் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள குட்கா வித்துக்கிட்டு இருக்காரு, தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல திமுக கட்சிக்காரனே பெத்தமைன் அப்படிங்கிற போதைப் பொருள், மெத்தஃபெட்டமைன், இந்த கிறிஸ்டலு இல்லை எல்லாத்தையும் வித்துக்கிட்டு இருக்கான், போதைப் பொருள் விற்கிறான், கஞ்சா அப்படின்னு ஹெராயின் எல்லாம் விற்கிறான். போதைப் பொருளுடைய மாநிலமாக தமிழ்நாடு மாறிடுச்சு. வடநாட்டுக்காரன் பல பேர் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து கஞ்சாவை கொண்டு வரான். புழல் சிறையில் மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரம் கைதிகளுக்கு மேலே கஞ்சா வித்தவன் உள்ள இருக்கிறான். தமிழ்நாடே கஞ்சாவுடைய வேட்டைக்காடா மாறிடுச்சு அப்படின்னு ஆர் எஸ் பாரதி பேசுவாரா? ஆனால் ஆர் எஸ் பாரதி என்ன பேசுவார் அப்படின்னா, மதுக்கடைகளை மூட ஸ்டாலினிடம் கோரிக்கை வைப்போம்னு சொல்லலை, மதுக்கடைகளை குறைக்க செந்தில் பாலாஜியிடம் கோரிக்கை வைப்போம்னு சொல்லலை, மதுபான ஆலைகளுடைய உற்பத்தியை தடுப்போம்னு சொல்லலை, திமுக கட்சிக்காரன் வச்சுக்கிற மதுபான ஆலைவாது இழுத்து மூடுவோம் அப்படின்னு கூட ஆர் எஸ் பாரதி சொல்லலை. ஆர் எஸ் பாரதி என்ன தெரியுமா சொன்னாரு? அவர் சொன்னதுல எல்லாருடைய ஹார்ட்டும் ஒரு நிமிடம் நின்று துடித்தது. சொல்றாரு, இந்த மாநாட்டிலிருந்து நாம் ஒரு உறுதிமொழி ஏற்க வேண்டும். என்ன உறுதிமொழி? மதுக்கடையை பூரா மூட போறாங்களா அப்படின்னு பார்த்தா, இல்லை மதுபான கடை பூரா உடைக்க சொல்ல போறாரோ அப்படின்னு பார்த்தா, நாம் ஒவ்வொருத்தரும் பத்து பேரிடமாவது குறைந்தபட்சம் அவர்கள் குடிப்பதை நிறுத்த வைக்க வேண்டும். பத்து பேரையாவது நம் வாழ்விலை திருத்த வேண்டும். அப்படி பத்து பத்து பேரா திருந்தி விட்டால் தமிழ்நாட்டில் யாருமே குடிக்க மாட்டாங்க. யாருமே குடிக்கலன்னா டாஸ்மாக்ல சரக்கு சேல்ஸ் ஆகாது, சேல்ஸ் ஆகலாம் கடையை மூடிடுவாங்க. நான் எப்படி உங்ககிட்ட நூறுரூவா நூறுரூவா வாங்கி பணக்காரன் ஆனனோ அதே மாதிரி நீங்க எல்லாத்தையும் நூறுரூவா நூறுரூவா வாங்கி பணக்காரனா இருங்க அப்படின்னு வடிவேல் சொல்லுவார்ல, அதுதான் ஆர் எஸ் பாரதி.
இந்த மாநாடு கலைந்து செல்லுகிற போது நான் ஒவ்வொருவரும் ஒரு பத்து பேரையாவது குடிப்பவர்களை மனமாற்றம் செய்வோம் என்கிற உறுதிப்பாட்டை எடுக்கிற மாநாடாக இது அமைந்தால் கடைகளை யாரும் மூட வேண்டிய அவசியம் இல்லை. கடைகள் தானாக மூடிவிடும்.
நீங்க ஒவ்வொருத்தரும் விளம்பரம் பண்ணி ஒரே நாள்ல ஒவ்வொருத்தரும் நூறு ரூபா நூறு ரூபா வாங்கி பணக்காரனா இருங்க.
எம்எல்எம் கம்பெனியில் முன்னாடி மேனேஜராக வேலை பார்த்து பாரு நினைக்கிறேன். நீங்க சில்வரில் இருக்கீங்க, அடுத்து கோல்டுக்கு வரணும்னா இன்னொரு பத்து பேரை சேர்க்கணும். கோல்டில் இருக்க நீங்கள் டைமண்டுக்கு வரணும்னா அடுத்து ஒரு பத்து பேர் சேர்க்கணும். அப்படி பத்து பத்து பேரை சேர்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் என்னோட பென்ஸுக்கார் இருக்கு, அதே மாதிரி நீங்கள் பென்ஸுக்காரில் போகலாம் அப்படின்னு எம்எல்எம் கம்பெனியில் வேலை பார்ப்பாங்கல்ல, அதே மாதிரி ஆர்எஸ் பாரதி உட்காந்துக்கிட்டு கூட்டத்துக்கு வந்தவங்க பத்து பத்து பேர் திருத்தணுமா? அவங்க மாநாட்டு மேடைக்கு பின்னாடி உட்காந்துக்கிட்டு
சில தொண்டர்கள் புதர் பகுதியில் குழு குழுவாக அமர்ந்து மது அருந்திவிட்டு வந்ததாக கூறப்படுகிறது.
இனி எவனும் தமிழ்நாட்டிலே பொது இடத்திலே அமர்ந்து மது அருந்த கூடாது.
ஒரு பக்கம் அண்ணன் திருமாவளவன் வந்து பீர் குடிச்சா அப்படியே குடிக்கலாம், ஆனா ஆல்கஹால் அப்படி குடிக்க முடியாது. அதில் சோடா கலக்கணும், தண்ணி கலக்கணும், அதெல்லாம் கலந்து தான் குடிக்க முடியும். கொஞ்சம் ஊறுகாய், மட்டை ஊறுகாய், லேசு, சிப்ஸு, முறுக்கு, காரச்சேவு, அது மட்டும் தான் சொல்லலாம். அண்ணன் சினிமா எப்படி சரக்கு அடிக்கணும்னு கொஞ்சம் சொல்லிட்டு இருக்காரு.
பிராந்தியில நாற்பதுக்கு மேல அதெல்லாம் ராவா குடிக்க முடியாது. பீர் அப்படியே ஊத்திக்கலாம். பிராந்தி விஸ்கில ஏதாவது கலந்து சோடா கலந்து தான் குடிக்கணும், இல்லைன்னா தண்ணி ஊத்தி தான் குடிக்கணும். ஏன்னா அவ்வளவு கான்சென்ட்ரேட்டட் ஆல்கஹால் இருக்கும்.
அண்ணே நீ எப்படி சரக்கு அடிக்கணும்னு சொல்ற, நான் பின்னாடி உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி தலைவர் சொல்லிட்டாரா, நம்ம மதுவை ஒழிச்சே ஆகணும், மது ஒழிப்பு மாநாடு, மதுவை ஒழிச்சே ஆகணும், அட்ரா ஒழிடா அப்படின்னு வயிற்றுல ஊத்துறான். ஏன்டா வயிற்றுல ஊத்துறேன்னு கேட்டா, நிலத்துல ஊத்துனா நிலம் நாசமாயிருமா. ஏன்னா நம்ம ஆல்கஹாலு பூமி நாசம் இருக்கக்கூடாது, சின்ன சின்ன உயிரினங்கள் பாதிக்கப்படக்கூடாது. அந்த பாட்டில் தூக்கி போட்டோம்னா யானை கண்ணை மீச்சு இது பண்ணிடக்கூடாது, ஒரு எறும்பு வரை கடிச்சு பிடிச்சி யானை கண்ணை வந்து மீச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அது பாட்டை சொல்லி வயிற்றுக்குள்ளே ஊத்துறது. இது பாலிமர் படம் பிடிச்சி வெளியே போட்டுச்சு. ஒரு பக்கம் மது ஒழிப்புக்கு அவர் பேசிக்கிட்டு இருக்காரு, மது ஒழிப்புக்கு பேசுவதாக பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் மேடையில் அவன் கயிறை போட்டு ஏறிக்கிட்டு இருக்கான். ஒருத்தன் பதாக மேலே ஏறுறான். ஏன்டா பதாக மேலே ஏ ஏறாதப்பா, இறங்குடா, உன்னை யாரா இங்க வர சொன்னது கூட்டத்துக்கு, கூட்டத்துக்கு வந்துட்டு உட்கார்ந்து தொலை, பெண்கள் பக்கத்தில் போகாத, போலீஸ்காரங்களை அடிக்காத. மது ஒழிப்பு மாநாடு.
இறங்குங்க. அது சரிஞ்சு விழுந்தா நிறைய பேருக்கு ஆபத்து.
எதற்காக முன்னெடுப்பு யாரை பாதிக்கிறது என்றால்?
தம்பி, பெண்கள் உட்கார்ந்துருக்க இடத்துல நீ போய் கும்பல் இப்படி ஏறாதீங்க. இங்க முண்டி அடிச்சு ஏன் மேலே ஏறி நிக்கிறீங்க? உட்காருங்க. கீழே உட்கா, கீழே இறங்கு, கீழே இறங்கு. மாநாட்டை சீர்குலைக்கிற மாதிரி நடத்தக்கூடாது. தயவுசெய்து அமைதியா இருங்க. அவன் யார் நாற்காலி எடுக்கிறது?
மாநாட்டில் என்னென்னமோ பேசுறாங்க. வள்ளுவர் கல்லுண்ணாமை குறித்து எப்படி பேசிக்கார் தெரியுமா? அம்பேத்கர் என்ன பேசிக்காருன்னு தெரியுமா? புத்தர் என்ன சொல்லிக்காருன்னு தெரியுமா? மாநா காந்தி என்ன சொல்லிக்காருன்னு தெரியுமா? பெரியார் என்ன சொல்லிக்காருன்னு தெரியுமா? அண்ணா என்ன சொல்லிக்காருன்னு தெரியுமா? அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க என்ன சொல்றீங்க? வள்ளுவர் சொன்னது, புத்தர் சொன்னது, பூலே சொன்னது, காந்தி சொன்னது, வைகுந்தர் சொன்னது, வள்ளலார் சொன்னது இருக்கட்டும். நீங்க இந்த நாலு வருஷம் ஆட்சியில் மதுபான கடைகள் திறந்திருக்காங்க, ஆறாயிரத்தி ஐநூறு கடை அப்படி நம்ம சொல்றோம். அங்க திராவிட இயக்கம் கூட என்ன தெரியுமா சொல்லுது? தமிழ்நாட்டில் ஐநூத்தி சொச்சம் கடையாம். மதிவதினு சொல்லி ஒரு தங்கச்சி ஒன்று இருக்கு திராவிட இயக்கத்தில். அந்த தங்கச்சி சொல்லுது, தமிழ்நாட்டில் நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு நூலகங்கள் இருக்கு, ஐநூத்தி சொச்சம். அது ஐநூத்தி சொச்சம்னா ஐநூத்தி ஒன்னா இல்லை ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதா? ஐநூத்தி சொச்சம் டாஸ்மாகான்.
என்ன ஒரு அறிவு திராவிட இயக்கத்தினுடைய தங்கச்சிக்கு. தமிழ்நாட்டில் ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு டாஸ்மாக் இருப்பதாக தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. அதுல ஐநூறு கடைகளை மூடுவதாக சொல்லிவிட்டு பதினொன்று லெவன் டு லெவன் பார் ஐநூறு பாரை திறந்து விட்டுருக்காங்க. மொத்தத்தில் ஐநூறு அந்த பக்கம் மூடிட்டு ஐநூறு பாரை திறந்தாச்சு. மொத்தமாக ஆறாயிரத்தி எழுநூறுக்கு மேற்பட்ட டாஸ்மாக் கடைகள் தமிழ்நாட்டில் இருக்கானா ஐநூறு கடைன்னு சொல்லி பொய் சொல்றாங்க. அந்த அதை பற்றி என்ன திருமாவளவன் பேசியிருந்தா அது பாராட்டுக்குரியது, வரவேற்கத்தக்கது.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொது நூலகங்களின் எண்ணிக்கை நாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி இரண்டு. மதுக்கடை எண்ணிக்கை நான் சொல்றேன் ஐநூத்தி சொச்சம். இப்ப நீங்க என்ன பண்ண வரீங்கன்னா, இல்ல இல்ல
எண்ணிக்கையில் தவறு என்று சொல்கிறார்கள்.
இல்ல இல்ல நீங்க.
மதுபான கடைகள் ஏதோ தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது போல பேசுகிறார்கள். ஏன் கேரளாவில் இல்லையா? ஏன் ஆந்திராவில் இல்லையா? ஏன் கர்நாடகாவில் இல்லையா? இந்தியாவிலே குஜராத், பீகார், நாகாலாந்து, மிசோராம் உள்ளிட்ட நான்கு மாநிலங்களை தவிர எல்லா மாநிலத்திலும் இருக்கு. அதனால தான் நம்ம ஒன்றிய அரசை நாம் வலியுறுத்துகிறோம், தேசிய மதுபான கொள்கை கொண்டு வாருங்கள். முதல்ல பீகார் அரசு பீகார் அரசே முடிவெடுத்து மதுபான கொள்கையை கொண்டு வந்திருக்கு. ஏன் அதை போல தமிழ்நாடு அரசு கொண்டு வரல? தமிழ்நாடு அரசுக்கு அப்படி ஒரு நோக்கம் இல்லைன்னா கிடையாது. நான் ஸ்டாலினை சந்தி தனியாக சந்தித்தேன். அப்படி சந்திக்கும் போது என்கிட்ட கேட்டார், எனக்கு என்ன மூடணும்னு ஆசை இல்லையா? அப்புறம் மூடணும்னு ஆசை இருக்கு, மூடணும்னு விருப்பம் இருக்கு, ஆனால் நடைமுறை சிக்கல் இருக்கு. என்னையா அது? மூடணும்னு ஆசை இருக்கான், மூடணும்னு விருப்பம் இருக்கான், ஆனால் நடைமுறை சிக்கல் இருக்கான். என்ன நடைமுறை சிக்கல் அது? ஏன் பீகாரில் இல்லாத நடைமுறை சிக்கல், குஜராத்தில் இல்லாத நடைமுறை சிக்கல், நாகாலாந்து மிசோராமில் இல்லாத நடைமுறை சிக்கல் தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கிறதா?
திமுகவுக்கும் அதிலே உடன்பாடு இருக்கிறது. மதுவை ஒழிக்க வேண்டும், அதிலே உடன்பாடு இருக்கிறது. இது வந்து இன் பிரின்சிபல், கொள்கை அடிப்படையிலே மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதிலே எங்களுக்கும் உடன்பாடு இருக்கிறது. நடைமுறை சிக்கலில் அதை உடனே எங்களால் மூட முடியவில்லை.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
படிப்படியாகத்தான் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த முடியும் என்று முதல்வர் அவர்கள் கூறுவதில் ஏற்புடையதாக கூறுவது ஏற்புடையதாக இல்லை. பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் அவர்கள் ஒரே கையெழுத்தில் பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த.
ஆர் எஸ் பாரதியார் பரவாயில்ல, டி கே எஸ் இளங்கோன்னு சொல்லி ஒரு ஐயா திமுக சார்பாக வந்திருந்தார். சரி, ஆர் எஸ் பாரதி தான் வந்து இந்த மாதிரி நம்ம பத்து பத்து பேரை திருத்தணும்னு சொல்லிட்டாரு. அவர் அதாவது மது அவரு மது சப்ஜெக்ட்ல நின்று பேசினாப்ல. அதை குறைந்தபட்சம் பத்து பேரை திருத்தணும், திமுக அரசுக்கும் பாதிப்படாம இந்த மது மதுவிலக்கு மாநாட்டுக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் திருமாவளவனும் கூப்பிட்டாப்ல, கட்சியும் விட்டு கொடுக்க முடியாது, இவங்களையும் பாய்ச்ச கூடாது, சரி நம்ம பத்து பேரை திருத்தணும்னு சொல்லிட்டு போயிடுவோம் அப்படின்னு அவர் போயிட்டாரு. டி கே எஸ் இளங்கோ வராப்புல, அவருக்கு தான் நெருப்பு மலை நிற்கிற மாதிரி. அவரு மது ஒழிப்பு குறித்தும் பேசல, மகளிர் நடத்துறாங்க. அதனால என்ன பண்ணிட்டாரு, உலகத்திலேயே நம் தாய்மொழி தமிழ் மொழியிலே மட்டும்தான் அதிகமான பெண்பார் புலவர்கள் இருந்தார்கள். ஏனென்றால் அது செம்மொழி. அந்த செம்மொழியிலே ஏன் எத்தனையோ மொழிகள் இருக்கிறது, அந்த மொழியெல்லாம் பெண்பார் புலவர்கள் இருப்பார்களா? தமிழில் ஐம்பத்தி மூணு பெண்பார் புலவர்கள் இருந்தார்கள். ஏன் இதை சொல்கிறேன் என்றால் இது ஒரு மகளிர் மாநாடு, இங்கே சொல்லாமல் வேறு எங்கே சொல்ல முடியும்? அதனால் இந்த மது ஒழிப்பு மாநாடு வெல்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஒரு பையன் என்ன பண்ணியிருக்கான், மூணு நாளாக உட்காந்து தென்னை மரத்தை பற்றி படிச்சிட்டான். தென்னை மரம் என்றால் அது தேங்காய் காய்க்கும், அந்த தேங்காயை வெட்டி நாம் இளநீர் சாப்பிடலாம், அந்த தேங்காயிலே வந்து நாம் வந்து சட்னி அரைக்கலாம், அந்த தென்னை மரத்தினுடைய அந்த ஓலைகள் கீழே விழுந்தால் அதிலே விளக்குமாறு செய்யலாம், அந்த தென்னை மட்டைகளை வைத்து நாம் வந்து வீட்டு நாற்காலி செய்யலாம், அந்த மரம் வெட்டிப்பட்டால் அதை வைத்து நாம் வந்து விறகுகள் செய்யலாம் என்று தென்னை மரத்தை பற்றி நல்லா படிச்சிடறான். பரீட்சைக்கு போயிடுறான். பரீட்சைக்கு போனால் அங்கே பசுமாட்டை பற்றி கேள்வி வந்துடுது. ஐயனடா தென்னை மரத்தை பற்றி படிச்சு வந்தால் பசுமாட்டை பற்றி கேள்வி வந்துருச்சு அப்படின்னு உடனே என்ன பண்ணுறான், தென்னை மரத்தை பற்றி திருப்பி எழுதுறான். தென்னை மரம் என்றால் அது வந்து தேங்காய் காய்க்கும், அது வந்து பூத்து குலுங்கும் அப்படின்னு எழுதி எல்லாத்தையும் எழுதிட்டு அந்த தென்னை மரத்திலே நாம் அந்த பசுமாட்டை கட்டி போடலாம் அப்படின்னு எழுதிதான். கேள்வி பசுமாட்டை பற்றியும் படிச்சது தென்னை மரத்தை பற்றி. அதே மாதிரி மதுவிலக்கு மாநாட்டில் இவர் தமிழ் மொழியை பற்றி பேசி விட்டு போயிட்டாப்புல.
பெண்கள் கவிஞர்களாக கவிதை எழுதிய வரலாறு எந்த மொழிக்கும் கிடையாது. ஆனால் தமிழ் மொழியிலே ஐம்பத்தி மூன்று பெண்பார் புலவர்கள் பாடல்கள் எழுதியிருக்கிறார்கள் என்றால் பெண்களின் அறிவை மதித்த ஒற்றை சமுதாயம் உலகத்திலேயே தமிழ் சமுதாயம் மட்டும்தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து.
ஏன் வந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி தேர்ந்தெடுத்தேன்னு சொல்லி அண்ணன் திருமா சொல்லியிருந்தார். நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, ஒருவேளை அக்டோபர் ரெண்டாம் தேதியை தேர்ந்தெடுக்காம வேற நாளை தேர்ந்தெடுத்திருந்தா உளுந்தூர்பேட்டில் இருக்கிற ஒவ்வொரு கடை முன்னாடியும் பெரிய கூட்டம் நின்றுருக்கும். அதை ஒட்டுமொத்தமான யூடியூப் வீடியோ டிவி கிவி எல்லாம் எடுத்து போட்டு இந்த பக்கம் மது ஒழிப்பு மாநாடா, இந்த பக்கம் பார்த்தீங்களா எப்படி பார்த்தீங்களான்னு போட்டுருவாங்க. அப்போ என்ன பண்ணணும், மதுக்கடைகள் மூடப்படுறனால கூட்டத்தை நடத்துப்பா, செப்டம்பர் பதினஞ்சு கிஞ்சி போட்டு துளைச்சிடாதீங்க, போட்டிங்கன்னா சோழியை முடிச்சு விட்ருவாங்கன்னு சொல்லி அக்டோபர் ரெண்டு தேர்ந்தெடுக்காரு. அக்டோபர் ரெண்டு தேர்ந்தெடுத்தாலும் அக்டோபர் ஒன்றுன்னு ஒன்று இருக்குல்ல, செப்டம்பர் முப்பதுன்னு ஒன்று இருக்குல்ல, அப்போ கடை திறந்துருக்கும்ல, அப்போ நாங்கள் வாங்குவோம்லடா அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுட்டாங்க.
சூரியன் கட்சி தானே?
சூரியன் கட்சி இல்லை, சிறுத்தை கட்சி. சொல்லுங்க, எத்தனை எங்க எங்க கிடைக்கும்?
எனக்கு பதில் வயிற்று கிடைக்கும்.
நீ காந்தி ஜெயந்தி ஆ.
அதை போய் வாங்கிட்டு வரணும். கார் இரநூறுவா.
எங்க இரநூறுவா கேட்குறாங்களா? எங்க
ஆ, அது எங்கே? அது ஊருக்குள்ளே தான் போகணும்.
ஊர் உள்ள போனாங்களா?
ஆமாம்.
எப்போ நீங்கள் வரும்போதே போட்டிங்களா இல்லை?
நான்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
நடப்பது மது ஒழிப்பு மாநாடு, அதை நடத்துவது விசிகாவுடைய மகளிர். கிட்டத்தட்ட ஆண்களுக்கு இணையாக பெண்கள் அவ்வளவு பேர் வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட பெண்கள் மத்தியில பெண்கள் கொண்டாடப்படுவதாக சொல்லப்படுகிற ஒரு தலைவர், பெண்ணிய விடுதலை பேசக்கூடிய தலைவர் அண்ணன் திருமா பேசுறாரு. நேற்று காந்தி ஜெயந்தி, காமராஜருடைய நினைவு நாள். காமராஜர் சிலைக்கு மாலை போட்ட அண்ணன் திருமாவளவன் வந்து காந்தி ஜெயந்திக்கு மாலை போடுறதுக்கு நேரம் இல்லை, வந்துட்டாராம். காந்தி ஜெயந்திக்கு ஏன் மாலை போடலை, காந்தி சிலைக்கு ஏன் மாலை போடலை, ஒருவேளை அவருடைய மதுபா மது ஒழிப்பு கொள்கை இவ்வளவுதானா அப்படின்னு சொல்லி முன்னாள் ஆளுநர் மரியாதைக்குரிய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன பதில் சொல்லிக்கணும்? எனக்கு மாலை போடுறதுக்கு நேரம் இல்லை, உடனடியாக கிளம்பி வந்துட்டேன், அங்கே நிறைய ஆளுநர் வந்து மாலை போட வந்தார், அதனால அங்கே எங்களை அனுமதிக்கலை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். உடனே அண்ணன் திருமா சொல்றாரு, உங்களுக்கு நீங்க குடிக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். யாரை பார்த்து கேட்கிறாருன்னா, ஒரு பெண்ணை பார்த்து, ஒரு முன்னாள் ஆளுநர் தமிழ்நாட்டை சார்ந்த அக்கா தமிழிசை சவுந்தரராஜனை பார்த்து மகளிர் நடத்தக்கூடிய மாநாட்டில் மகளிரை வச்சுக்கிட்டு கேட்கிறாரு, தமிழிசை சவுந்தரராஜனுக்கு குடிப்பழக்கம் இருக்காதுன்னு நான் நம்புறேன், அதே மாதிரி எனக்கும் கிடையாது. தமிழிசை சவுந்தரராஜன் இவருக்கு குடிப்பழக்கம் இருக்குன்னு சொல்லிட்டாங்களாம். அப்பெல்லாம் அவங்க சொல்லலை. காந்தியுடைய மது கொள்கைக்கு அவருக்கு மது கொள்கைகளை நீங்க ஏத்துக்கலையா அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்குறாங்க. இவ்வளவுதான் உங்க மதுபான மது கொள்கையா? காந்தி மது மது ஒழிப்பு மாநாட்டுக்கு போறீங்க, காந்திக்கே மாலை போடாம போறீங்களே, இவ்வளவுதான் உங்க மது ஒழிப்பு கொள்கையா அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டாங்க. திருமாவளவன் வந்து டெய்லி பாட்டில் திறக்கிற ஆள் போல இருக்கு அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லிட்டாங்க அப்படின்னு இவரா தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஒரு பெண்ணை பார்த்து இவ்வளவு இழிவாக இவ்வளவு கேவலமாக விமர்சனத்தை ஒரு தலைவர், ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய தலைவர் வைக்கிறார்.
மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு, அவருடைய கொள்கைக்கே அது எதிராக இருக்குமோ? அக்கா தமிழிசை அவர்களே, நீங்கள் குடிக்க மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கு குடிப்பழக்கம் இருக்காது என்று நான் நம்புகிறேன்.
மாநாட்டில் ஒரு மணி நேரம் பதினெட்டு நிமிஷத்துல என்னென்னமோ அண்ணன் திருமாவளவன் பேசினாப்ல. அதாவது மது கடைகளை மூட வேண்டும், மதுபான ஆலைகளை குறைந்தபட்சம் மூட வேண்டும், படிப்படியாக மதுபான கடைகளை குறைக்க வேண்டும், இதுதான் மாநாட்டுடைய கோரிக்கையாக இருந்திருக்கணும். ஆனால் இதை பேசிய ஒரே ஆளு கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த வாசுகி. சரியா பேசுனாங்க. அந்த மாநாட்டிலேயே உருப்படியா சரியா நிறைவா உளச்சான்றோடு குறைந்தபட்ச மனசாட்சியோடு பேசியது தோழர் வாசுகி. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மதுபான ஆலைகள் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்க, இதுக்கு மேலே நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ண மாட்டோம், ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணுங்க, அது பண்ண முடியும். ஏன்னா பெரும்பான்மையான மதுபான ஆலைகள் திமுக கட்சி சார்ந்தது, அது சாத்தியப்படுத்தக்கூடியது. ரெண்டாவது, தமிழ்நாடு அரசு, வாசுகி அவர்கள் சொன்னதை, தமிழ்நாடு அரசு மதுபான கடைகளுடைய நேரத்தை குறைங்க, பன்னெண்டுலேருந்து பத்து மணி வரைக்கும் இருக்கு இல்லையா, பன்னெண்டுலேருந்து எட்டா மாற்றுங்க, இல்லை ரெண்டு டு எட்டா மாற்றுங்க, ரெண்டு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் அப்படின்னு ஒரு நேரம் ஒரு கட்டுப்பாடு கொண்டு வாங்க, இல்லை மாலை ஆறு டு பத்து ஒரு நேரம் நேர குறைவு கொண்டு வாங்க. அது மாதிரி டாஸ்மாக் பார்ல அதிக வசதிகளை செய்து தராதீங்க. அதை தோழர் வாசுகி சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே யாருமே சொல்லாது. நீ நல்ல பாரை செஞ்சு கொடுத்தீங்கன்னா பார் ஏசி வசதி கொண்டது அப்படின்னு போட்டுருக்கீங்க, நல்லா பச்சை கலர் போர்டை போட்டு அருமையாக போட்டுருக்கீங்க. உள்ளே போய் உட்காந்து அவன் மொடா குடி குடிக்கிறான், வந்தியா போனியான்னு இருக்கணும், அது மாதிரி பாரை ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பாரே இல்லாத டாஸ்மாக் கூட நடத்தலாம், வாங்கிட்டு போய் வீட்டில் போய் குடிச்சு தொலை என்னமோ பண்ணிட்டு போ அப்படின்னு விடலாம். வாங்கு ரோ குடிச்சாதானே ஆக்சிடென்ட், பாரில் குடிச்சிட்டு போகும்போது தான் ஆக்சிடென்ட் நடக்குது, பாரில் குடிச்சிட்டு போய் தான் வம்புழுக்கிறான், பெண்கள் சாலையில் நடமாட முடியல, வாங்கு இங்கே வச்சு குடிக்கக்கூடாது, பொது இடத்துல குடிக்கக்கூடாது, வீட்டில் மட்டும் தான் குடிக்கணும், அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வரலாம், ஒரு ஒரு ஆணை கொண்டு வரலாம். அதுபோல் வாசுகி அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. அதே போல் டாஸ்மாகுடைய எண்ணிக்கையை குறைங்க, ஆறாயிரத்தி எழுநூறுங்கிறது ஒரு ஐநூறு கடை ஒரு ஆயிரம் கடையை குறைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது மட்டும்தான் இந்த மாநாட்டில் உருப்படியாக பேசின ஒரு பேச்சு. அதை தவிர்த்து விட்டு மற்ற எல்லோருமே வந்துட்டோம், ஒரு வாழ்த்து சொல்லிட்டு போவோம், கல்யாண வீட்டுக்கு வேண்டாம் வெறுப்பாக போயிட்டு சரி வந்துட்டோம் ஒரு வாழ்த்தை சொல்லிட்டு போவோம் அப்படின்னு போகிற மாதிரி ஒரு கண்துடைப்புக்கு நடத்தப்பட்டதை ஒழிய உருப்படியாக யாரும் பேசலை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
மக்களிடம் வீடு வீடாக ஒடுக்கப்பட்டவர்களிடம் சுரண்டப்படுபவர்களிடம் உண்டியல் ஏந்தி பக்கெட் ஏந்தி வசூல் பண்ணுவதை பெருமையாக நாங்கள் நினைக்கிறோம். கவலைப்பட வேண்டியது கள்ள கள்ளச்சந்தையில் அல்லது பெரிய முதலாளிகளிடம் கை நீட்டி சூட்கேஸ் வாங்குகிற சூட்கேஸ் குலுக்கிகள் தான் கவலைப்பட வேண்டுமே தவிர உண்டியல் குலுக்கிகளான நாங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை.
ஆனால் திருமா சொல்லியிருந்தாங்க, நாம் ஏதோ வந்து திமுகவுக்கு நெருக்கடியை கொடுப்பது போலவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு நாம் இப்போதே தயாராகிவிட்டது போலவும் அதற்கு நாம் வந்து சீட்டுகளுக்காகவும் தேர்தல் கணக்குகளுக்காகவும் இந்த மாநாடு நடத்துவது போல சிலர் பேசுகிறாங்க. அண்ணே, அது மைண்ட் வாய்ஸ், நீங்கள் சத்தமாக பேசிகிட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்காக தான் இந்த மாநாடு நடத்தப்படுது. ஆறு சீட்டு பன்னெண்டு சீட்டாக மாறணும், ஆதவர்ஜின் உள்ளிட்டவர்களுக்கு சீட்டு கொடுக்கணும், திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கணும். இந்த ரெண்டு வருஷம் திமுக விசிகாவை கொஞ்சம் சம்பாதிக்க விடணும், அதுக்காகத்தான் இந்த மாநாடு அப்படிங்கிறத அண்ணன் திருமாவுடைய மனசாட்சி தெரிஞ்சிருக்கும்ல.
அவ்வளவு நாட்களுக்கு பின்னால் வரப்போகிற தேர்தலுக்கு இப்போதே நாம் அடி போடுகிறோம் என்று அரசியல் பேசுகிறார்கள், விவாதம் செய்கிறார்கள். இந்த மாநாட்டின் உயர்ந்த நோக்கத்தையே திசை திருப்பி விட்டார்கள், மடைமாற்றம் செய்து விட்டார்கள்.
தன்னை விமர்சிப்பவர்களுக்காக வாழாம தன்னை நேசிப்பவர்களுக்காக வாழ்றவன் தான் உண்மையான தலைவன். அண்ணன் திருமாவை பொறுத்தளவில் தன்னை விமர்சிப்பவர்களுக்கும் தன் மீது விமர்சன கருத்துக்களை வைப்பவர்களுக்கு மட்டுமே பதில் சொல்வதற்கு லட்சக்கணக்கான மக்களை திரட்டி லட்சக்கணக்கான பணங்களை செலவு செய்து ஒரு மாநாடு போட்டிருக்காரு. மாநாட்டில் பேசிய ஒரு மணி நேரம் பதினெட்டு நிமிஷத்தில் பத்து நிமிடம் வரவேற்பு உரை, பேர் அவர்கள் பேர் பட்டியல், மீதி இருக்கிற ஒரு மணி நேரம் எட்டு நிமிஷம் முழுக்க முழுக்க யூடியூப்பில் கடந்த இருபது நாளாக நாம் உட்பட பல பேருடைய விமர்சனத்துக்கு பதில் சொல்லிட்டு இருக்காரு. மொத்தத்தில் இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறது. ஆனால் மாநாட்டின் நோக்கம் தோல்வி அடைந்திருக்கிறது. ஆபரேஷன் சக்சஸ், பேஷண்ட் மர்கையா.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.